ஹாய், இந்த வீடியோவில் வளர்தமிழில் உள்ள புக் பேக் பார்க்கலாம். தொன்மைங்கிற சொல்லுக்கு வந்து பொருள் வந்து பழமை. இடம் இடப்புறம்ங்கிற பிரித்து எழுதுனா இடம் கூட்டல் புறம், இடது கூட்டல் புறம்னு போட்டுறக்கூடாது, இடம் கூட்டல் புறம் தான் கரெக்டு. சீரிழமைங்கிறத வந்து சீர்மை கூட்டல் இளமை தான் கரெக்டு. சீர்கூட்டல் இளமைங்கிறது சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் கரெக்டானது வந்து சீர்மை கூட்டல் இளமை தான் கரெக்டு. அதுக்கப்புறம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். இம்பு இம்ங்கிறது வந்து இப்பா மாறிடும். கணினி கூட்டல் தமிழ் இத்து வரும், கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா பாரதியார் சொல்லியிருக்காங்க. மா என்னும் சொல்லின் பொருள் வந்து விலங்கு. மாக்கு என்னென்ன பொருள் பார்த்தோம் நம்ம, அதை ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிப்போம். மானா அப்படின்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இன்னொரு வாட்டி படிக்கலாம். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதெல்லாம் மாவுக்குரிய சொற்கள். அதே மாதிரி இணையம் அப்படின்னா இன்டர்நெட், முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தேடு பொறினா சர்ச் இன்ஜின், செயலி அப்படின்னா ஆப்பு, தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். செய்தித்தாள் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் நியூஸ் பேப்பர், வானொலிங்கிறது வந்து ரேடியோ, தொலைக்காட்சிங்கிறது டெலிவிஷன். இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு வாட்டி பார்த்துப்போம். அப்புறம் ஏதாவது இதில் இருக்கா? நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஸோ உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி அஃது வரணும், அது அதையும் நம்ம பார்த்துப்போம். அது வந்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரும். அதே மாதிரி ஓ ஓருங்கிறது வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும், ஒருங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரும். அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சு. அடுத்த லெசனில் பார்க்கலாம்.